ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to the show day to day with me DD. So நாட்டில் என்னென்ன நடக்குது, நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தினம் தினம் அப்டேட் பண்ணுறதுக்காக நான் ரெடியாக வந்துட்டேன். என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? அப்புறம் என்னப்பா, நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாமா? இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்து இந்திய ராணுவம் பயங்கரமான தன்னோட பதிலடியை பதிவு பண்ணாங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க, நாங்களா தாக்க மாட்டோம், ஆனா நீங்க ஒருவேளை தாக்க முற்பட்டீங்கன்னா எங்களோட பதிலடி பயங்கரமா இருக்கும்னு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்துமே பாகிஸ்தான் அடங்கவே இல்லை. அதுக்கு பதிலா பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவோட எல்லையோர மாநிலங்களான பஞ்சாப், ராஜஸ்தான் மீது நைட்டு நேரத்துல தன்னோட ஏவுகணைகளை வச்சு தாக்குதல் நடத்துறதுக்கான பிளான் பண்ணி ஏவுகணைகளையும் ஏவி இருக்காங்க. ஆனா ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்க நம்மளோட இந்திய ராணுவம் S4 radar மூலமா இதை கண்டுபிடிச்சு வான்லயே இந்தியாவோடைய ஏவுகணைகளை வச்சு பாகிஸ்தானோட ஏவுகணைகளை மொத்தமா அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. சிதறி போன பார்ட்ஸ் எல்லாமே ராஜஸ்தான், பஞ்சாபினுடைய வயல்வெளிகள்ல கடந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நாங்க இவ்ளோ சொல்லியும் நீங்க திருந்துற மாதிரி இல்லல்ல அப்படின்னு கொந்தளிச்சு போன இந்திய ராணுவம் லாகூர், ராவல்பிண்டி, கராச்சி மாதிரியான பாகிஸ்தானுடைய 9 நகரங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியமோட முன்பகுதி பயங்கரமா சேதமாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய சேதங்களை பாகிஸ்தான் சந்திச்சுட்டு தான் இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடக்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பயங்கரமான ஒரு குழப்பம். நம்மளும் இவ்வளோ ரேடார் வச்சிருக்கோம், ஆனா இந்திய ராணுவம் ஏவக்கூடிய ஏவுகணைகளா இருக்கட்டும், பிளைட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளால சென்சார் பண்ணவே முடியல, எப்படிதான் இவங்க கொண்டு வராங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் ராணுவம் பயங்கரமா குழம்பி போயிருக்காங்க. ஆனா அதுக்கு இந்திய ராணுவம் என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் யூஸ் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எக்ஸாம்பிளுக்கு ஒன்னு சொல்றேன். இந்த தாக்குதல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் ஹார்பி ட்ரோன். புதுசா இருக்கு இந்த வார்த்தை. ஆனா இந்த ஹார்பி ட்ரோன் அப்படிங்கிறது இருக்கிறதுலயே அட்வான்ஸ்டு டெக்னாலஜின்னு சொல்றாங்க. இந்த ஹார்பி ட்ரோன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ட்ரோனை ஏவிட்டோம் அப்படின்னா அதனுடைய டார்கெட்ல வட்டம் அடிச்சு அந்த இடத்துல தாக்குதல் நடத்தும். ஒருவேளை அதோட டார்கெட்டே நமக்கு கடைசி வரைக்கும் அதுக்கு ஃபிக்ஸே ஆகலை அப்படின்னா எந்த இடத்துல இருந்து அனுப்பப்பட்டுச்சோ அந்த இடத்துக்கே திரும்ப ரிட்டர்ன் ஆகி ரொம்ப சேஃபா லேண்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹார்பி ட்ரோனை சேட்டலைட் மூலமா மட்டும்தான் இயக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிறதுலயே மோஸ்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா இந்த ஹார்பி ட்ரோன் பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க.
சோலி முடிச்சு.
இந்திய ராணுவம் இப்போ பதிலடி கொடுத்ததுல இன்னொரு சிறப்பான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பயங்கரவாதி தான் மசூத் அசார். அவனுடைய தம்பியான ராஃப் அசார் இதுல இறந்து போயிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த ராஃப் அசார் யாரு அப்படின்னா, ஜெய்ஷ் இ முகமது அந்த அமைப்பினுடைய முக்கிய தளபதியா கருதப்பட்ட ஒருத்தன். அவன் 1999ல IC 841 Indian airlines கடத்தப்பட்டதுக்கு முக்கிய காரணமா கருதப்படுறவன். அது மட்டும் இல்ல, நாடாளுமன்ற தாக்குதல்ல இருந்து புல்வாமா தாக்குதல் வரைக்கும் எக்கச்சக்க தாக்குதல் நடந்துச்சு இந்தியால. அதுக்கெல்லாம் முக்கிய காரணமா கருதப்பட்டவன்ல இவனும் ஒருத்தன். 2017ல ஜெய்ஷ் இ முகமது அமைப்போட தளபதியா இருந்த இவன் இதுக்கப்புறமா தலைவரா மாறினா அப்படின்ற நியூஸும் வெளியாயிருக்கு.
இப்போ இவன் உயிரோட கிடையாது. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த 1999ல நடந்த ஃபிளைட் ஹைஜாக்கை இவன் பண்ணப்போ இவனுக்கு வயசு 24 தான். அந்த வயசுல இருந்தே இவனோட வேலைகளை இவன் ஆரம்பிச்சுட்டான். அது மட்டும் இல்லாம அப்போதைய பாகிஸ்தான் அதிபரான பர்வேஷ் முஷ்ராஃபை கொலை பண்ற திட்டத்திலையும் இவன் இருந்திருக்கான். அதுக்கப்புறமா இவங்க மொத்தமாவே தலைமறைவாயிருக்காங்க. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பே காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த ராஃப் அசார் ஆப்கானிஸ்தான் போய் அங்க இருக்க தாலிபான்களோட கூட்டு வச்சு திரும்ப இந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை கட்டி எழுப்புறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டதுலயும் முக்கியமான ஒருத்தன் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமா கருதப்பட்டவன்ல இவனும் ஒருத்தன். இப்போ இன்னைக்கு அவன் உயிரோட இல்ல, இந்த தாக்குதல அவன் இறந்து போயிருக்கான் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி இந்தியா நடத்துற தாக்குதலுக்கே பதில் கொடுக்க முடியாம பாகிஸ்தான் திணறி போயிருக்காங்க. அவங்களோட ஏவுகணைகள்லாம் எந்த பக்கத்துல இருந்து வருது, நம்ம ரேடார் வச்சிருக்கோமே அதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குதேன்னு சொல்லி இவ்வளவு குழப்பத்துல இருக்க பாகிஸ்தானுக்கு இன்னொரு பக்கம் புது குழப்பமும் வந்திருக்கு. பலூச்சிஸ்தான்ல இருக்க ராணுவ வீரர்களை குறி வச்சு தாக்குற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை யார் தான் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, பலூச்சிஸ்தான் எங்களுக்கு தனி நாடா வேணும் அப்படின்னு சொல்லி விடுதலைக்காக போராடக்கூடிய போராளிகள் இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்க ராணுவத்தினர் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த பக்கத்துல இருந்து இந்தியாவோட தாக்குதல், அந்த பக்கத்துல இருந்து உள்நாட்டுக்குள்ளேயே பலூச்சிஸ்தானுக்கு போராடக்கூடிய அந்த போராளிகளோட தாக்குதல், மொத்தமா எதையுமே எதிர்கொள்ள முடியாம பாகிஸ்தான் திணறி போயிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தான் நாடாளுமன்றத்துல முன்னாள் ராணுவ கமாண்டரும் இப்போ எம்பியுமா இருக்கக்கூடிய தாஹிர் இக்பால் பயங்கரமா கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு.
हमारी कमी है, हम मजबूर हैं, हम गुनाहगार हैं, लेकिन रब्बे काबा हम तेरे हबीब।
பாகிஸ்தான் பண்ணது பெரிய தப்பு தான், பாகிஸ்தான் எதுக்காக உருவாச்சு அப்படிங்கறதே நாங்க மறந்துட்டோம், அல்லாஹ் எங்களை மன்னிக்கவே மாட்டாரு, இந்தியாவினுடைய தாக்குதலுக்கு எங்களால பதிலடி கொடுக்கவே முடியல, நாங்க ரொம்ப வந்து கஷ்டத்துல இருக்கோம், தயவு செய்து இதெல்லாம் இந்தியா நிப்பாட்டிக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கதறி அழுத வீடியோவும் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய அபிஷியல் பேஜ்ல இருந்தும் பல நாடுகள் கிட்ட உதவி கோர்ற விதமா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுல நாங்க வந்து பயங்கரமான சேதாரத்துல இருக்கோம், எங்களுக்கு வந்து நிறைய நாடுகள் வந்து லோன் எல்லாம் கொடுக்கணும், நீங்கெல்லாம் தான் சமரசம் பேசுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற தகவலும் வெளியாச்சு. இப்போ இந்த தகவல் வெளியாகி கொஞ்ச நிமிஷத்திலேயே இல்ல அந்த தகவல் வந்து ஃபேக், பாகிஸ்தானுடைய அந்த எக்ஸ் தளத்தை வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, நாங்கெல்லாம் யார்கிட்டயும் எந்த ஹெல்ப்பும் சொல்லல அப்படிங்கிற மாதிரியான தகவலும் சொல்லியிருக்காங்க. ஓவராலா சொல்லணும்னா இந்தியா யார் மேலேயும் வேணும்னே தாக்குதல் நடத்தவே கிடையாது. பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா தன்னுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிலடி தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். அதுக்கப்புறமும் இந்தியா பாகிஸ்தானை கருத்துல கொண்டு நாங்களா தாக்குதல் நடத்த மாட்டோம், ஒருவேளை நீங்க தாக்குதல் நடத்துனீங்கன்னா கண்டிப்பா பதிலடி கொடுப்போன்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தும் இந்த பாகிஸ்தான் அடங்கவே இல்லை. அதுக்கப்புறமும் திரும்ப திரும்ப என்னென்ன வகையிலலாம் டார்ச்சர் கொடுக்கலாம், என்னென்ன குடைச்சல் கொடுக்கலாம்னு யோசிச்சு அவங்க நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஆனா அது எல்லாமே மொத்தமா ஃபிளாப்ல தான் முடிஞ்சுது.
இவ்வளோ நடந்துமே ஸ்டில் இந்தியால இருக்க நிறைய பேரு இதெல்லாம் தப்பு, இந்தியா வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரையே எடுத்திருக்க கூடாது, இந்த போரையே நடத்தியிருக்க கூடாது அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் நடத்தப்படுற போர் கிடையாது, இது பதிலடி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் தரப்புலையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இது ஒரு துல்லிய தாக்குதல், அப்பாவி மக்கள் யாரையும் கொல்லணும் அப்படிங்கிறது எங்க நோக்கமே கிடையாது, அந்த தீவிரவாத தாக்குதலை மட்டும்தான் அழிக்கணும்னு யோசிச்சிருக்கோம், அதுக்காக நாங்க ரொம்ப பர்டிகுலரான மிசைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அங்க இருக்க பில்டிங் மட்டும்தான் வந்து சேதாரமாகுமே தவிர சுத்தி இருக்க பகுதிகளோ சுத்தி இருக்க மக்களுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்ற அளவுக்கு விளக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, இந்த போரை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. போப் ஆண்டவரோட மறைவுக்கு பிறகு புதிய போப்பா யாரை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஆர்வம் மக்களுக்கு நடுவுல பெரிய அளவுல இருந்தது. அந்த வகையில வாட்டிகன்ல இருக்கக்கூடிய சிஸ்டைன் தேவாலயத்துல 133 கார்டினல்கள் கூடியிருக்காங்க. அவங்கள 3 பங்குல 2 பங்கு பேர் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களதான் புதிய போப்பா தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய விதி. அப்படி ஒருவேளை யாரும் தேர்வாகல அப்படின்னா மறுபடியும் புதிய தேர்வு நடத்தப்படும். அதுக்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு குறி என்ன அப்படின்னா, அந்த தேவாலயத்திலிருந்து கரும்புகை வெளி வந்துச்சுன்னா போப் இன்னும் தேர்வு செய்யப்படல, ஒருவேளை வெள்ளை புகை வெளியே வந்துச்சுன்னா போப் தேர்வு செஞ்சுட்டாங்க அப்படிங்கறத குறிக்கிற விதமா இருக்கு. 2 முறை அந்த சர்ச்ல இருந்து கரும்புகை வெளிவந்திருக்கு, அதாவது போப் வந்து தேர்வு செய்யப்படல அப்படிங்கறத குறிக்கிற விதமா. இப்போ போப்பை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அமெரிக்காவில இருந்து முதல் முறையா போப் லியோ அப்படிங்கிறவரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அவரு மக்கள் முன்னாடி முதல் முறையா பேசியும் இருக்காரு. ஓகே, இவ்வளோ நேரம் நாட்டு பிரச்சனையை எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, இதை பத்தி யார் தான் பேசுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்காக தானே நான் வந்திருக்கேன், சொல்றேன் இருங்க.
Welcome to great Kirikalan magic show.
இப்போ இருக்கிறதுல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்க ஒரு ஹேஷ்டேக் என்னன்னு கேட்டீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது தான். சீரியஸ்லி ப்ரோ, நிறைய பேர் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போலதான் லிஸ்ட் பயங்கரமா போகும். ஆனா 1-2 மட்டும் இப்போ நான் சொல்றேன். சமீபத்துல சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போதும் நீங்க வந்து இயற்கை வளங்களை சொரண்டின வரைக்கும் போதும், இதுக்கு மேலேயும் இந்த தப்பை செய்யாதீங்க, முக்கியமா உங்க அமைச்சர்கள் எல்லாருக்கிட்டையும் சம்பாதிச்சது எல்லாம் போதுன்றத சொல்லுங்க, இதுக்கு மேல வர நாட்கள்லயாவது முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருக்க பாருங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது ஓகே. இன்னொரு பக்கம் ஒரு திருவிழால நடந்த பிரச்சனைனால திருவண்ணாமலை செய்யாறு நீதிமன்றத்துல ஆஜராயிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு திரும்பி போயிட்டு இருந்த திமுக மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் திருமலை அப்படிங்கிறவரை போயிட்டு இருக்க வழியிலேயே திடீர்னு சில பேர் வந்து வழி மறைச்சு அவரை வெட்டி கொண்டிருக்காங்க. இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க யாருன்னா அந்த திருவிழால நடந்த தகராறுல இருக்க ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக பிரமுகர், அதாவது தன்னோட கட்சியில இருக்கவருக்கே இங்க வந்து பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறப்போ சாதாரண மக்களான எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் பெருசா யாருக்குமே போகாது. ஆனா இப்போ இந்த சோசியல் மீடியா ட்ரெண்டா இருக்கிறதுனாலயோ என்னமோ இப்போ நம்ம என்ன பண்ணாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துருச்சு. இன்னுமே நிறைய பேர் நம்மளால என்னெல்லாம் முட்டு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இப்போ திமுக ஆட்சியில நடந்த நிறைய தப்புகள் வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ ஏடிஎம்கேவினுடைய ட்விட்டர் பேஜ்ல கூட சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் தரோம்னு சொன்னீங்க, அதை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா மாணவர்களுக்கும் கல்வி கடனை ரத்து செய்யறோம்னு சொன்னீங்க, அதை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதெல்லாம் செஞ்சு முடிக்கவே இல்லை. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் சேர்த்து வச்சு 2026 Election லையும் இதே விஷயத்தை தான் திரும்ப சொல்ல போறாங்க. மக்கள் எல்லாம் நம்ம நம்புறதுக்கு ரெடி ஆயிரும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸும் போட்டுட்டு இருக்காங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இது மட்டும் இல்லாம தேர்தலுக்கான வாக்கெடுப்புகள், அதாவது யாரு ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட போல் கேட்டப்ப கூட நிறைய பேர் சொன்னது திமுக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனாலயோ என்னமோ தான் இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எல்லாம் நடக்குது, எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரியும், இப்ப நாங்க முட்டு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி திமுக ஆதரவாளர்களா இருக்க ஒரு சில பேரு முதல்வர் ஸ்டாலின் இப்போ களத்துல இறங்கி நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அரசு பேருந்துல பயணம் செய்யறது, மக்கள் கிட்ட நேரடியா பேசுறது, இதெல்லாம் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து அவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெண்ட் பண்றது கூட பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு பேக்ரவுண்ட்ல சாங் போடுறாங்க பாருங்களேன், அதை நீங்களே பாருங்க.
ஆகாச முகில கூட்டி பூலோகம் முழுசும் ஓட்டி மின்னலா இன்னல் தணிக்க தயவு செஞ்சானே.
பொதுவாகவே சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன கோடுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டோம்னா எல்லாரோட டார்கெட்டும் அந்த பெரிய கோடு பக்கத்துல தான் போகும், சின்ன கோடு காணாமலே போயிரும்னு. அந்த மாதிரி தான் இப்போ இந்த பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் தாக்குதல்னு இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுனால தமிழகத்துல நடக்கிற விஷயங்களை மக்கள் அவ்வளவா ஃபோக்கஸே பண்றதுல நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாம அப்படி விடுவோமா?
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்னா நேத்து தான் இந்த இலாகா மாற்றங்கள் நடந்துச்சு நம்ம பார்த்தோம். அதுவும் ரகுபதி அவர்களுக்கும் Durai Murugan அவர்களுக்கும் இலாகாக்கள் அப்படியே மாத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. கனிம மற்றும் நீர்வளத்துறையை ரகுபதி அவர்களுக்கு மாத்தி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அமைச்சர்களான 2 பேர் செந்தில் பாலாஜி, ponmudi, அவங்க தன்னுடைய பதவியை வந்து தியாகம் பண்ணி ராஜினாமா பண்ணாங்க. அப்பவே இந்த மாதிரியான இலாக்கா மாற்றங்களை பண்ணிருக்கலாம், ஏன் இவ்வளோ கேப் விட்டு இந்த 4ஆம் ஆண்டு முடிஞ்சு 5ஆம் ஆண்டு துவக்கத்துல பண்றாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Durai Murugan வந்து அவர் ரொம்ப சீனியர் கட்சியிலேயே, அவருக்கு வயசாயிடுச்சு, அதனால இதுக்கு மேல கனிம வளங்களை அவரால் பார்க்க முடியாது, அதனால லைட்டான ஒரு இதை கொடுத்துடலாம்னு சொல்லி அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஒருவேளை இல்லைன்னா இந்த நடுவுல கேப்ல நிறைய கனிம வளங்கள் சார்ந்த கேஸ் எல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து அவரால் ஹேண்டில் பண்ண முடியாது, அதனால மாத்திருப்பாங்க அப்படின்னும் பற்பல விஷயங்களை வந்து தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ டக்குன்னு இந்த இலாகா மாற்றம் நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஐயா, எங்களுக்கு நிறைய வார்த்தைகள்லாம் தெரியாதுங்கய்யா. எங்களுக்கு தெரிஞ்ச சில வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நீட் ஒழிப்பு, மத்திய அரசு வந்து எங்களை வஞ்சிக்குது, அப்புறம் இன்னும் 2-3 வார்த்தைகளை வச்சுதான் நாங்க இந்த 4 வருஷத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து நீங்க இப்படி கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய உடன்பிறப்புகள் திணறி போயிருக்காங்க. அப்படி என்ன கேள்வியை கேட்டாங்க அப்படின்னா, நீட் எதிர்ப்பு அப்படின்னு சொன்னப்போ அவங்க முக்கியமான பாயிண்டா வச்சது என்ன, மாணவ மாணவிகள் வந்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, அவங்க நீட்டை வந்து ஃபேஸ் பண்றதுக்கே பயப்படுறாங்க, இப்படி வந்து எங்க மாணவர்கள் பண்றாங்க அப்படிங்கிறப்ப அந்த நீட்டே இருக்கக்கூடாது, ஸோ கண்டிப்பா நாங்க வந்து நீட்டே இல்லாத தமிழகத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அதுக்கான முயற்சி எடுத்தாங்களான்னு கேட்டா கிடையாது. ஆனா நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய ரிசல்ட் வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஒரு மாணவி வந்து அதுக்காக பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வே வேண்டான்னு முடிவு பண்ணிடுவீங்களா? அப்போ மாணவர்களை எப்படி ஸ்ட்ராங்கா நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும்னு தான் யோசிக்கணுமே தவிர அதுவே வேண்டான்னு நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பஸ்ஸை, அதாவது எக்ஸாம் டைம்ல பஸ்ஸை நிறுத்தாம ஓட்டிட்டு போன ஒரு ஓட்டுநர் பின்னாடி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேகமா ஓடி போய் அந்த பஸ்ஸை பிடிச்சி பஸ் ஏறி எக்ஸாம் எழுதின மாணவி இன்னைக்கு 12th நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாணவிக்கு அரசு சார்பில் நீங்க என்ன பண்ணீங்க? அவங்களுக்கான விளக்கத்தை கொடுத்தீங்களா? இல்ல பதில் சொன்னீங்களா? இல்ல அவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? அப்போ உங்க மேல தப்பு இருக்குன்னா நீங்க எதுவுமே பண்ணாம சைலண்டா இருந்துருவீங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் வச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் இப்போ இந்த Election ரிசல்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பிரியும், எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தாறுமாறா இருக்குன்றத எல்லாரும் பயங்கர ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ 2026 எலெக்ஷனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்னு கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இன்னும் எக்ஸைட்டிங் அதிகமாயிட்டே தான் இருக்கு. இது மட்டும் இல்ல, இது வெறும் ஆரம்பம் தான். ஏன்னா மக்கள் எல்லாருமே இப்போ ரொம்ப சுதாரிச்சு ரொம்ப விழிப்புணர்வோட இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வெளிவரும். அதெல்லாம் நான் டே டு டே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.